தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வை உருவாக்குகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தேடி வந்திருக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. அப்பா, வல்லமையின் அன்பினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் உயர்த்துகிறீரே, நன்றி அப்பா. உற்சாகமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதற்காய் நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பை விதைக்கிறீரே, நன்றி. ஆற்றலை கொடுக்கிறீரே, நன்றி. ஆசீர்வாதங்களில் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி. புதிய நாளிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் புதிய இரக்கத்தால் மூடுவீராக, புதிய வல்லமையினால் நிரப்புவீராக. புதிய ஆற்றல் எங்கள் வாழ்விலே நிலைப்படுத்தப்படுவதாக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் குடும்ப அன்பில், குடும்ப பாசத்தில், குடும்ப இரக்கத்தில் வளருவோமாக, வாழ்வோமாக. உமக்கு உகந்த வாழ்வு, உமக்கு ஏற்ற வாழ்வு இந்த நாளிலே எங்கள் வாழ்வில் வெளிப்படுவதாக, எங்கள் குடும்பத்தில் வெளிப்படுவதாக, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளில் வெளிப்படுவதாக. ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. அப்பா, அன்பை சுமக்கிறவர்களாக, அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவோமாக. உம்முடைய இரக்கமும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.